மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசு அதிகாரிகளை உருவாக்கும் நோக்கில் உங்கள் இம்பல்ஸ். இன்னைக்கு நம்ம கிளாஸ்ல வந்துட்டு February 27, 28ஓட டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ் நியூஸ் வந்துட்டு என்னன்னு பார்க்கலாம். ஆஸ் யூஷுவல் கிளாஸ்க்குள்ள போறதுக்கு முன்னாடி தினமும் ஒரு திருக்குறள் பார்ப்போம் இல்லைங்களா? இன்னைக்கு வந்துட்டு அழுக்காருடையான்கண் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கமிலான்கண் உயர்வு. பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொறாமையுடையவனுக்கும் நல்லொழுக்கம் இல்லாதவனுக்கும் அமையும் வாழ்வு உயர்வான வாழ்வாக கருதப்பட மாட்டாது. ஓகேங்களா? நம்ம கிளாஸ்க்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, Mount Fentale volcano emits methane. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வந்துட்டு இந்த மவுண்ட் ஃபென்டேல் வால்கனோ வந்துட்டு எங்க இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மவுண்ட் ஃபென்டேல் வால்கனோ வந்துட்டு நார்தன் எத்தியோப்பியால இருக்கு. ஓகேங்களா? எங்கன்னு பார்த்தீங்கன்னா நார்தன் எத்தியோப்பியா. இது வந்துட்டு ஃபர்ஸ்ட் இப்போ ரீசண்டாக தான் இந்த மீத்தேனை வந்துட்டு எமிட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுச்சு. ஓகேங்களா? எப்போன்னு பார்த்தீங்கன்னா Jan 31 வந்துட்டு இதோட எமிஷன் வந்துட்டு ஸ்டார்ட் ஆச்சு. இப்போ 58 மெட்ரிக் டன்ஸ் வந்துட்டு ஒரு மெட்ரிக் டன்ஸ் வந்துட்டு பர் ஆர்கே வந்துட்டு இது ரிலீஸ் பண்ணுது. அந்த அளவுக்கு வந்துட்டு மீத்தேன் ரிலீஸ் பண்ணுது அப்படின்னா ஆப்வியஸாக வந்துட்டு குளோபல் கண்டிஷன்ஸ் வந்துட்டு சேஞ்ச் ஆகும், கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸ் சேஞ்ச் ஆகும். ஸோ எல்லாமே வந்துட்டு அஃபெக்ட் ஆகுங்கிற ஒரு பயத்துலையும் வந்துட்டு இப்போ குளோபல் ஆர்கனைசேஷன்ஸ்லாம் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்க வந்து இதை எப்படி கண்ட்ரோல் பண்ணலாங்கிறதும் பார்த்துட்டு இருக்காங்க. யூஸ்வலாக வந்துட்டு ஒரு வால்கனோ எமிட் ஆகுது அப்படின்னா, வால்கனோ வெடிக்குது அப்படின்னா அதுல என்னென்ன கேசஸ் ப்ரெசென்ட் ஆகிருக்கும்னு பார்த்தீங்கன்னா கார்பன் டை ஆக்சைடு ஆப்வியஸாக ப்ரெசென்ட் ஆகிருக்கும் அண்ட் சல்ஃபர் டை ஆக்சைடு ப்ரெசென்ட் ஆகிருக்கும். ஓகேங்களா? மீத்தேன் வந்துட்டு ரொம்ப கம்மி லிமிட்ல தான் வந்துட்டு ப்ரெசென்ட் ஆகிருக்கும். பட் இப்போ வந்துட்டு மீத்தேன் வந்துட்டு இந்த வால்கனோல ரொம்ப அதிகமாக எமிட் ஆகுறனால இது வந்துட்டு ரொம்ப பெரிய ஒரு குளோபல் கிளைமேட்டிக் சேஞ்சை வந்துட்டு காஸ் பண்ணும் அப்படிங்கிறதும் சொல்லியிருக்காங்க. மீத்தேனுக்கு வந்துட்டு நார்மலா இருக்கிற ஒரு கார்பன் டை ஆக்சைடை விட 28 டைம்ஸ் வந்துட்டு அதோட ஹீட்டை வந்துட்டு ட்ராப் பண்ற கெப்பாசிட்டி இருக்கு. ஓகேங்களா? இப்போ வந்து ஒரு கார்பன் டை ஆக்சைடை விட மீத்தேன் வந்துட்டு 28 டைம்ஸ் வந்துட்டு அதிகமா ஹீட்டை வந்துட்டு ட்ராப் பண்ணும். ஓகேங்களா? இப்போ நீங்க இந்த மவுண்ட் ஃபென்டேல் வால்கனோவை பத்தி பாத்தீங்கன்னா ஜென்ரலா வந்துட்டு அதிகமாலாம் அது எரப்ட் ஆகாது. லாஸ்டா வந்துட்டு எரப்ட் ஆன ரெக்கார்டுன்னு பாத்தீங்கன்னா 1820ல தான் வந்துட்டு லாஸ்டா வந்துட்டு வெடிச்சிருக்கு. ஓகேங்களா? இதுவுமே வந்துட்டு லாஸ்டா எப்படி இதா இருக்குன்னா, ஜென்ரலா அந்த லாவா ஃப்ளோ வரும் இல்லைங்களா, அந்த நெருப்பு குழம்பு வரும் இல்லைங்களா, ஸோ அந்த மாதிரி தான் வந்துட்டு வெடிச்சிருக்கு. பட் இப்போதான் வந்துட்டு இந்த February 9ல இருந்து தான் வந்துட்டு மீத்தேனோட எமிஷன் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஜான் 31st methane release பண்ண ஸ்டார்ட் ஆச்சு. February 9ல இருந்து மீத்தேனோட அந்த லிமிட் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாயிட்டு வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இதனால வந்துட்டு கிரீன் ஹவுஸ் கேசஸ் வந்துட்டு நிறைய ப்ரொடியூஸ் ஆகுங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அண்ட் கிளைமேட்டிக் சேஞ்ச் வந்துட்டு நிறையவே நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்துட்டு எப்படி மெஷர்ஸ் கம்மி பண்ணலாங்கிறத பத்தியும் ஆர்கனைசேஷன்ஸ், வேர்ல்டு ஆர்கனைசேஷன்ஸ் வந்துட்டு டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதான் வந்துட்டு நம்மளோட ஃபர்ஸ்ட் நியூஸ். செகண்ட் நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, Trump introduces gold card immigration programme. First இந்த கோல்டு கார்டு வந்துட்டு எதுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ்லாம் இருப்பாங்க இல்லைங்களா, ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ்க்கான ஒரு யூஎஸ் சிட்டிசன்ஷிப் தான் வந்துட்டு இந்த கோல்டு கார்டு. ஓகேங்களா? இப்போ டைரக்டா வந்துட்டு $5 மில்லியன் வந்துட்டு நீங்க யூஎஸ் கவர்மெண்ட் கிட்ட கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த கோல்டு கார்டு வந்துட்டு கொடுத்துருவாங்க உங்களுக்கு. இப்போ ஜென்ரலா வந்து இதுக்கு முன்னாடி என்ன ப்ராசஸ் இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, EB-5 visa அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த EB-5 visa தான் வந்துட்டு இந்தியன் இன்வெஸ்டர்ஸ்க்கு வந்துட்டு ரொம்ப பாப்புலரான ஒரு விசான்னு சொல்லலாம். யூஎஸ்ல போய் நம்ம வந்துட்டு ஒரு இன்வெஸ்டரா போறோம் அப்படின்னா இந்த EB-5 visa தான் வந்துட்டு ஜென்ரலா வந்துட்டு இந்தியன்ஸ் வந்து வச்சிருப்பாங்க. இது வந்துட்டு $1 மில்லியன் வந்துட்டு கொடுத்தாலே இது கொடுத்துருவாங்க. பட் இப்போ கொண்டு வந்திருக்க இந்த கோல்டு கார்டு பார்த்தீங்கன்னா $5 மில்லியன் US வந்துட்டு நம்ம கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து நிறைய பேர் இப்போ கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெல்த்தி இண்டிவிஜுவல்ஸ்னால, நல்ல பணக்காரங்களா இருக்கிறவங்கனால மட்டும்தான் வந்துட்டு இப்போ நம்ம யூஎஸோட இமிகிரேஷன் ப்ராசஸை வந்துட்டு கிராஸ் பண்ண முடியும். இன்வெஸ்டரா போகணும் அப்படின்னா இந்த வெல்த்தி இண்டிவிஜுவல்ஸ் மட்டும்தான் போக முடியும் அப்படிங்கிற ஒரு கிரிட்டிசைசேஷனும் வந்துட்டு தான் இருக்கு. ஓகேங்களா? இது வந்துட்டு இப்போ எது இந்த இதனால என்ன சொல்றாங்க ரிசர்ச்சர்ஸ் அப்படின்னு பார்த்தாங்கன்னா, யூஎஸ்க்கு வந்துட்டு நிறைய லாஸ் ஏற்படுறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. ஏன்னா இவ்வளோ $5 மில்லியன் கட்டி போறதுக்கு பதிலாக ஆல்டர்னேட்டிவ் கண்ட்ரிஸ் லைக் கிரீஸ் இல்லைன்னா போர்ச்சுகல், கனடா இந்த மாதிரி கண்ட்ரிஸே வந்துட்டு லோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணா போதும் சொல்லிட்டு அங்க போயிடுவாங்க. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்துட்டு யூஎஸ்ல கம்மியாகிறதுக்கான சான்சஸ் வந்துட்டு இந்த கோல்டு கார்டுனால அதிகமாகவே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதனால வந்துட்டு யூஎஸோட எக்கானமியுமே வந்துட்டு அதிகமாக பாதிக்கப்படும் அப்படிங்கிறவங்களும் நிறைய ரிசர்ச்சர்ஸ் வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த EB-5 அப்படிங்கிற விசா இருக்கு இல்லைங்களா, இந்த EB-5 visa வந்துட்டு எப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா 1990ல வந்துட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. ஸோ இதுக்கு ஆல்ரெடி சொன்ன மாதிரி $1 மில்லியன் இருந்தால் போதும். இப்போ கொண்டு வந்திருக்க இந்த கோல்டு கார்டுக்கு வந்துட்டு $5 மில்லியன் வந்துட்டு வேணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இதான் வந்துட்டு ஓவராலாக இந்த ட்ரம்ப் இன்ட்ரடியூஸ் பண்ண கோல்டு கார்டு இமிக்ரேஷனோட ப்ராசஸ். நெக்ஸ்ட் நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, Tuhin Kanta Pandey அப்படிங்கிறவரை வந்துட்டு SBBI சேர்மேனா வந்துட்டு அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த Tuhin Kanta Pandey அவங்க வந்துட்டு யாரா ஃபர்ஸ்ட் என்னவா இருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாஸ் ஃபர்ஸ்ட் செக்ரட்டரி. ஓகேங்களா?
இவங்களை வந்து தான் இப்போ 11th chairperson of எஸ்சிபிஐயா வந்துட்டு அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அவர் ஃபர்ஸ்ட் வந்துட்டு இந்தியாவோட ஃபர்ஸ்ட் செக்ரட்டரியா இருந்தாரு. இப்போ வந்துட்டு 11th chairperson of SBBI. இதுக்கு முன்னாடி 10th சேர்பர்சனா இருந்தவங்க வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா மதாபி புரி. ஓகேங்களா? இவங்க தான் ஃபர்ஸ்ட் விமன் சேர்பர்சன். ஓகேங்களா? இது 11தா வந்துட்டு இந்த துஹின் காண்டா பாண்டே வந்துட்டு அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. 10தா இருந்தவங்க வந்துட்டு மதாபி புரி, அவங்க தான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் விமன் சேர்பர்சனாகவும் இருந்தாங்க. ஓகேங்களா? இவங்களை யார் அப்பாயிண்ட் பண்றது, அவங்களோட அப்பாயின்மெண்ட்டை கன்ஃபார்ம் பண்றது வந்துட்டு எந்த கமிட்டின்னு பார்த்தீங்கன்னா appointments committee of the cabinet. Appointments committee of the cabinet. ஓகேங்களா? ஏசிசி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த இவரோட அப்பாயின்மெண்ட்டை வந்துட்டு ஃபெப் 27 வந்துட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இவர் ஃபெப் 28 வந்துட்டு ஜாயின் பண்ணியிருக்காரு. ஓகேங்களா? இந்த எஸ்சிபிஐனா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்சிபிஐயோட ஃபுல் ஃபார்ம் வந்துட்டு security and exchange board of India அப்படின்னு சொல்லுவாங்க. Security and exchange board of India. சரி, இந்த டிபார்ட்மெண்ட்டோட ரோல் என்ன, இந்த கமிட்டியோட ரோல் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டாக் மார்க்கெட் இருக்கு இல்லைங்களா, இந்தியாவோட ஸ்டாக் மார்க்கெட் மற்றும் மியூச்சுவல் ஃபண்ட்ஸோட ஃபங்க்ஷன்ஸ் எல்லாத்தையும் வந்துட்டு இந்த எஸ்சிபிஐ தான் வந்துட்டு ரெகுலேட் பண்ணிப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்துட்டு ஓவராலாக இந்த எஸ்சிபிஐயோட நியூஸ். நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா SBI life appoints Dorababu Daparthi as deputy CEO. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்துட்டு ரீசெண்டாக சிஇஓ வந்துட்டு எஸ்பிஐ லைஃப் வந்துட்டு மாற்றிருக்காங்க. யார் எப்போ அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சிஇஓவை Feb 24, 2025 வந்துட்டு அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க இவங்களை. சரி, இதுக்கான அப்ரூவல் யார் கொடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா நாமினேஷன் அண்ட் ரெனியூமரேஷன் கமிட்டி. ஓகேங்களா? இந்த சிஇஓவை மாற்றணும் அப்படின்னா யார் வந்துட்டு அப்பாயின்மெண்ட் கன்ஃபார்ம் பண்ணுறது, அப்பாயின்மெண்ட் கொடுக்கறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமினேஷன் அண்ட் ரெனியூமரேஷன் கமிட்டி. ஓகேங்களா? இவங்க இந்த டோராபாபு டபார்த்தி இருக்காங்க இல்லைங்களா, இவங்களுக்கு வந்துட்டு 29 இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, லைக் இன் ஃபினான்ஷியல் செக்டார்ஸ்ல. ஓகேங்களா? இவர் வந்துட்டு ஆல்ரெடி வந்து எஸ்பிஐ இண்டஸ்ட்ரியில எஸ்பிஐயோட மால்தீவ்ஸ்ல இருக்கிற எஸ்பிஐக்கு சிஇஓவா இருந்திருக்காரு. ஓகேங்களா? CEO of SBI Maldives operations. ஓகேங்களா? அதுக்கப்புறம் தான் வந்து இப்போ இந்தியாவில் வந்துட்டு சிஇஓவா மாறி இருக்காரு. ஓகேங்களா? இவர் என்ன முடிச்சிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா masters degree and chartered account associate of the Indian Institute of Bankers, CAIIB அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? Chartered accounts of associate of the Indian Institute of Bankers.
ஸோ இவரை தான் வந்து இப்போ SBI life வந்துட்டு சிஇஓவாக அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. லாஸ்ட் நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா வேர்ல்டு NGO டே. நம்ம ஆல்ரெடி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Feb 27 தான் வந்துட்டு வேர்ல்டு NGO டே வந்துட்டு செலிப்ரேட் பண்ணுவோம். ஓகேங்களா? இது எதுக்காக செலிப்ரேட் பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் வந்துட்டு NGO எல்லா ஃபீல்ட்லையுமே வந்துட்டு அவங்களோட கான்ட்ரிபியூஷன்ஸ் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க இல்லைங்களா? ஸோ அந்த கான்ட்ரிபியூஷனை வந்துட்டு ரெகக்னைஸ் பண்ணணுங்கிறதுக்காக இந்த வேர்ல்டு NGO டே வந்துட்டு செலிப்ரேட் பண்ணுறோம். பட் ஃபர்ஸ்ட் வந்துட்டு செலிப்ரேட் பண்ணது எப்போன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் செலிப்ரேட் பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா 2014. ஆனால் இந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணலாம் அப்படிங்கிறத அஃபிஷியலாக ரெகக்னைஸ் பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா 2010. 2010லேயே ரெகக்னைஸ் பண்ணிட்டாங்க. பட் ஆனால் செலிப்ரேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணது வந்துட்டு 2014ல. ஓகேங்களா? இதை யார் இனிஷியேட் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா மார்சிஸ் லயோஸ் ஸ்கேட்மேனிஸ். ஓகேங்களா? ஸ்கேட்மேனிஸ் அப்படிங்கிறவர் தான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் இனிஷியேட் பண்ணவர். இவரு கூட சேர்ந்து இப்போ குளோபலாக இருக்கிற எல்லா கண்ட்ரீஸுமே வந்துட்டு அசோசியேட் பண்ணி குளோபல் சப்போர்ட்டோட வந்துட்டு இப்போ இந்த வேர்ல்டு NGO டே வந்துட்டு செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? 2025ஓட தீம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா empowering grass roots movement for a sustainable future. Empowering grass roots movement for a sustainable future, அதாவது நிலையான எதிர்காலத்திற்கான அடிமட்ட இயக்கங்களை வலுப்படுத்துதல். ஓகேங்களா? இதுதான் வந்துட்டு இந்த 2025ஓட தீம். ஓகேங்களா? இப்போ இந்த வேர்ல்டு NGO டேவை பொறுத்த வரைக்கும் இவங்க அந்த சஸ்டைனபிலிட்டி கோல்ஸ்க்கு இதெல்லாம் வந்துட்டு நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. நம்ம மோஸ்ட்லி நிறைய பேத்துக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த சஸ்டைனபிலிட்டி கோல்ஸ் பார்த்தீங்கன்னா 17 கோல்ஸ் இருக்கு இல்லைங்களா? இது என்னென்னங்கிறது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ இந்த சஸ்டைனபிலிட்டி கோல்ஸ் பேஸ் பண்ணி தான் இப்போ இருக்கிற நம்மளோட வேர்ல்டு ட்ரெண்ட் வந்துட்டு போயிட்டு இருக்குன்னு கூட சொல்லலாம். எல்லா மீட்டிங்லையுமே வந்துட்டு இப்போ சஸ்டைனபிலிட்டிக்கு நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அப்படின்னா என்ன, அதோட கோல்ஸ் என்னங்கிறதை பற்றியும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? ஒரு ரிவிஷன் மாதிரி பண்ணிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நியூஸ் என்ன பார்த்தோம்? Mount Fentale volcano emits methane. So இது வந்துட்டு லாஸ்ட்டாக எரப்ட் ஆனது வந்துட்டு 1820ல தான் வந்துட்டு ரிலீஸ் ஆகியிருக்கு, எரப்ட் ஆகியிருக்கு. ஸோ இப்போ ரீசெண்டாக வந்துட்டு Jan 31st erupt ஆகுது, மீத்தேன் வந்துட்டு ரிலீஸ் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறதும் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதனால வந்துட்டு நிறைய கிளைமேட்டிக் சேஞ்சஸ் நடக்கும் அப்படிங்கிறதும் தெரிஞ்சிருக்கு. ஸோ அதை வந்து கண்ட்ரோல் பண்றதுக்கான மெஷர்ஸ் வந்துட்டு என்னங்கிறதும் பார்த்துட்டு இருக்காங்க. Trump introduces gold card immigration programme. ஓகேங்களா? கோல்டு கார்டு வந்துட்டு எதுக்கு ஆல்டர்னேட்டிவா இப்போ கொண்டு வந்திருக்காருன்னு பார்த்தீங்கன்னா EB-5 விசாக்கு ஆல்டர்னேட்டிவா இந்த கோல்டு கார்டு வந்துட்டு கொண்டு வந்திருக்காங்க. EB-5 விசாக்கு $1 மில்லியன் வந்து பே பண்ணால் போதும். பட் ஆனால் கோல்டு கார்டுக்கு வந்துட்டு $5 மில்லியன் வந்துட்டு பே பண்ணாதான் இந்த விசா வந்துட்டு நமக்கு கிடைக்கும். ஸோ இதனால வந்துட்டு ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் வந்துட்டு நிறைய வரது வந்து யூஎஸ்க்கு கம்மியாகும் அப்படிங்கிறதும் நிறைய ரிசர்ச்சர்ஸ் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதனால இதோட யூஎஸ் எக்கானமியும் வந்துட்டு டவுன் ஆகுங்கிறதும் நிறைய ரிசர்ச்சர்ஸ் வந்துட்டு இப்போ ரீசெண்டாக வந்து கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் யார் என்ன நியூஸ் பார்த்தோம்? Tuhin Kanta Pandey அப்படிங்கிறவர் வந்துட்டு செபிக்கு சேர்மனாக வந்துட்டு அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. செபி அப்படின்னா என்னன்னு பார்த்தோம், Security and Exchange Board of India அப்படின்னு பார்த்தோம் இல்லைங்களா? இது வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எப்போ எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்க? 1992ல வந்துட்டு இதை எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க, இந்த செபிங்கிற வந்து ஆர்கனைசேஷனை, ஓகேங்களா? இப்போ அப்பாயிண்ட் பண்ற கமிட்டி யாரு? Appointments Committee of the Cabinet அப்படிங்கிற அந்த கமிட்டி தான் வந்துட்டு இந்த செபி சேர்மனை வந்துட்டு அப்பாயிண்ட் பண்ணுவாங்க. ஃபெப் 28 வந்துட்டு இவர் ஜாயின் பண்ணிட்டாரு, ஓகேங்களா? நெக்ஸ்ட் என்ன நியூஸ் பார்த்தோம்? SBI life வந்துட்டு appoints Dorababu Daparthi as deputy CEO. இவர் ஃபர்ஸ்டே வந்துட்டு எஸ்பிஐ மால்தீவ்ஸ்ல வந்துட்டு சிஇஓவா இருந்திருக்காரு. இப்போ வந்துட்டு எஸ்பிஐயோட இந்தியன் இதுக்கு சிஇஓவா மாறி இருக்காரு, டெபியூட்டி சிஇஓவா வந்துட்டு அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. இவரை அப்பாயிண்ட் பண்றது யாரு? நாமினேஷன் அண்ட் ரெனியூமரேஷன் கமிட்டி அப்படிங்கிறதும் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ நெக்ஸ்ட் நியூஸ் என்ன பார்த்தோம்? வேர்ல்டு NGO டே வந்து பார்த்தோம். ஃபெப் 27 வந்துட்டு செலிப்ரேட் பண்ணுவாங்க. இந்த வருஷத்தோட தீம் என்னன்னு பார்த்தோம், Empowering Grass Roots Movement for a Sustainable Future, ஓகேங்களா? அண்ட் இதில் வந்துட்டு 2014ல இருந்து இதை செலிப்ரேட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிற நியூஸும் பார்த்தோம். ஸோ இதெல்லாம் தான் இந்த 2 நாளில் வந்து இம்பார்ட்டண்ட்டான நியூஸஸ். Thank you for வாட்சிங்.